வடிவேலு ஒரு படத்துல பார்த்த நினைக்கிறேன்.
அதே மாதிரி தூக்கி ஒன்று வர மாதிரி தான் பாருங்க. கறக்கவே கறக்காது.
நல்லா இருக்கு.
ஷைனிங்க்கு நீங்க எடுக்க மாட்டீங்க. அதான் முக்கியம்.
நல்ல சைனிங் என்ன சுத்தம்
இந்த ஷைனிங் இதை விட பெஸ்ட் ப்ரைஸ் எங்கேயாவது இருந்தா ரெக்கார்ட் பண்ணிட்டு வாங்க. நான் இங்கத்தே தயாரிப்பு எல்லாமே நாங்க இம்போர்ட் இல்லை, இம்போர்ட்.
இதுதான். ஆ ஆ ஆ
இந்த வேலை எங்கள்கிட்ட 250 ரூபா. நீ வணக்கம் அண்ணா.
ஆ. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நான் தர்மா. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னா யாழ்ப்பாணத்தில் நல்லூரில் நிற்கிறேன். நல்லூரில் இன்றைக்கு விசேடம் என்னென்னா இன்றைக்கு தேர் திருவிழா. தேர் திருவிழாக நிறைய இன்றைக்கு பக்தர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க வந்திருக்கிறோம்.
எங்கள்கிட்டனா இலங்கைய ஞாபகப்படுத்துற மாதிரி சகல பொருட்களும் இருக்கு.
ம்
வீட்டை அலங்காரப்படுத்துறதுக்கான சகல பொருட்களும் இருக்கு. நான் இப்போ உங்கள்ட்ட நான் காட்டுவேன் உங்களுக்கு சகல.
ம்
நீங்க என்ன வித அலங்காரப்படுத்துறதுக்கு, இல்லை ஒரு ஆள் கிஃப்ட் பண்றதுக்கு, அல்ல இலங்கைய மெமரபிள் ட்ரிப்பா வைக்கிறதுக்கு சகல ஐட்டம் எங்கள்கிட்ட இருக்கு.
ம் ம் ம்.
அண்ணா காட்டுவேன்.
அதுக்கு முதல்ல இருக்க உங்களோட கடையை பற்றி ஒரு அறிமுகம். கடையை பேர்.
எங்களோட கடையோட பேர் என்ன பிரவீனன்ஸ் கிராஃப்ட் ஸ்டைல்.
ம் ம்
சங்கிலியன் சில முத்திர சந்திக்கு முன்னுக்கு எதிரே இருக்கு. ஒரு கல்லு கடை இருக்கு, பக்கத்துல ஃபேன்சி கடை இருக்கு, அதோட இந்த கடையும் இருக்கு.
ம் ம்
எல்லாம் ஒண்ணுதான். நான் யூனிவர்சிட்டி படிக்கிறேன்.
ம்.
அப்ப நான் இதை ரன் பண்றேன்.
ஆ
ஆனா இது ரன் பண்றேன், ஒரு ஒரு ஹொபியா செஞ்சு கொண்டு இருக்கேன். ஸோ எனக்கு இதுல லாபம் நட்டம் அதை விட எனக்கு இதுல ஹொபியா செஞ்சு கொண்டு இருக்கேன்.
ஆ.
ஸோ எனக்கு ஆட்கள் வர்றதுக்கு பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுக்கணுன்றதான் எந்த மெயின்.
உங்களோட என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கா பார்ப்போம். இருக்கா
கட்டாயம் பாருங்க, பிள்ளையார்லேருந்து தொடங்குவோமே.
பிள்ளையார்ல இருந்து வாங்குவோம் என்ன?
எங்கள்கிட்ட எல்லா பிள்ளையாருங்க ஃபைபர், பிளாஸ்டர் பாரிஸ், வூட் பிள்ளையார் எல்லாம் இருக்கு.
ஆ ஆ.
சின்ன சின்ன காருக்கு வைக்கிற மாதிரி குட்டி பிள்ளையார்கள் இருக்கு, அப்பிள் பிள்ளையார் இந்த இதுகள் இருக்கு.
ம் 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 ம்
அதே போல பிராஸ் ஐட்டம் இருக்கு. இதெல்லாம் எங்கள்கிட்டனா 2 வருஷமா இருக்குண்ணா. இது வரைக்கும் அப்படியே பாருங்களேன், கருக்கவே இல்லை, அதே மாதிரி இருக்கு.
ம் ம்
இப்போ இதெல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு. பிராஸ்ல சகல விதமான ராதாகிருஷ்ணர் பசு இந்த இதெல்லாமே இருக்கு.
ம் ம். ஃபர்ஸ்ட் என்ன நல்லா இருக்கு.
பசுல பெருசு இருக்கு, உங்கள்கிட்ட காட்டுறேன்.
ம் ம்.
வீட்டுக்கு வச்சா அது அம்சமா இருக்கும், பல வருடங்கள் நீண்டிக்கும்.
ஆ ஆ.
அதுகள் இருக்கு. அப்படியே பார்ப்போங்கால புத்தா இருக்கு.
ம் ம் ம்.
இந்த புத்தாலாம் செம்ம அழகு, வந்து நல்லா ஓடுது.
ம்.
இது 3 புத்தா நாங்கள் விற்கிறோம்.
ஆ ஆ
இந்த மூணுமே செட்டா வரும். அதோட இந்த புத்தா இருக்கு.
ஆ ஆ.
இந்த பட்ஜெட்டுக்கு மூன்று புத்தா வச்சு இதுல வெயிட்டே செம்ம 3450.
ம்.
இந்த 3 புத்தா எடுத்து பாருங்க. நான் வெயிட்டை பாருங்க, வெயிட் செம்ம, வெயிட் சரியா கூடும்.
வெயிட்டே கூடவா இருக்கு என்ன? இதெல்லாம் என்னத்துல இது உள்ளது?
இதுலன்னா மார்பிள், ஃபைபரோட மார்பிள் கோட்டிங் போட்டிருக்கு.
மார்பிள்ஸ் என்ன? ஆ ம் ம்
வேற வேற கலர்ஸ்ல இருக்கு, பிங்க், கிரீன் எல்லாமே.
ம் ம் ம்.
இதெல்லாம் 3 பீஸ் 3450 பெஸ்ட் ப்ரைஸ். இதுல நல்லூருக்காக விஷயோட கழிவுகளும் இருக்கு.
நல்லூருக்காக விசேட கழிவு.
விஷயோட கழிவுகளும் இருக்கு.
ஆ ஆ
உங்களோட யூடியூப்பை கேட்டு வர ஆட்களுக்கு இன்னும் விஷயோட கழிவுகள் இருக்கு.
ஆ ஆ அப்படி.
கட்டாயம் சொல்லுங்க, தர்மானார யூடியூப்ல இருந்தா வாரம் வந்து நல்ல டிஸ்கவுண்ட் உங்களுக்கு தருவோம்.
ஆ. நீங்க வரைக சொல்லுங்க. தர்மா இந்த யூடியூப்பை பார்த்துட்டு வர வேண்டாம்.
கட்டாயம்
களி விசேட கழிவு இருக்கா கட்டாயம்.
கட்டாயம் கட்டாயம்.
ம் ம்
இந்த வேல் ஐட்டம் இருக்கு. நல்லூருக்கு பின்னுக்கு போய் நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து கவலைப்படுறாங்க, அண்ணா நான் அங்க வாங்கிட்டேன்னா இது சரியா அங்க விலை கூடண்டு. இப்ப நான் சாதாரணமா சின்னன்ல இருந்து வாரேனே, இந்த வேல் எங்கள்கிட்ட 250 ரூபா.
ம் ம். ஆ
நீங்க அங்க என்ன விலைக்கு எடுக்கிறீங்கன்னு நீங்களே நீங்க போய் nallur பின்னி விசாரிச்சுட்டு வந்து எங்கள்கிட்ட வாங்க. எல்லாருக்கும் இப்ப நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து கவலைப்பட்டு போறாங்க, அண்ணா எங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் காணாது, ஆனா உங்கள்கிட்ட தான் நல்ல நல்ல சாமான் பெஸ்ட் ப்ரைஸுக்கு இருக்குண்டு.
ம்
ஜம்போ வேலு எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு. இந்த இது எல்லாத்தையும் காட்டுங்க. இந்த பாருங்க இவ்வளவு சாமான், இதை விட எக்கச்சக்கம் இருக்கு.
ம்
இவ்வளவு டிஸ்பிளேல வச்சிருக்கேன் பாருங்க.
ம்.
இதை விட நிறைய காட்டுறேன்.
ம்
பிள்ளையார் இருக்கு. இதெல்லாம் கான்கிரீட்டை விட ஸ்ட்ராங்கான பிள்ளையார். இதெல்லாம் வீட்டை வச்சா மெமரபிளான சாமான் பாருங்க.
ம் ம்.
இதுல இருக்கு. வெயிட்டை பாருங்க, வெயிட்டை பார்க்க உங்களுக்கு விளங்குது.
ஓ, வெயிட் தான்.
இதெல்லாம் நாங்க எங்கட தயாரிப்பு, இங்கத்தே தயாரிப்பு எல்லாமே.
இங்கத்தே தயாரிப்பு தான். ஆ ஆ ஆ
நாங்க இம்போர்ட் இல்லை, இம்போர்ட் நாங்க டைரக்ட் இம்போர்ட் பண்றது நிறைய சாமாங்க நாங்களும் தயாரிக்கிறோம்.
ஆ
இப்ப கல்லு கடையும் எங்கட தான், கல்லு ப்ராடக்ட்டும் நாங்க தான் செய்யறோம்.
ஆ ஆ ஆ ஆ
அதை எங்கட அப்பா செய்யறோம். அப்பா எனக்கு இதுகள் செஞ்சு தருவேன், நான் இதை விற்கிறதா எந்த வேலை.
ஆ சரி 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 சரி.
இப்ப இதுகள் இருக்குன்னா வேற இந்த பிள்ளையார பாருங்க.
ஆ ஆ
இதெல்லாம் இதுல சரஸ்வதி ஒன்று இப்ப புதுசா வந்து கொண்டு இருக்கு, செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
ஆ.
புது பியோர் ஒயிட்ல சரஸ்வதி வந்து கொண்டு இருக்கு.
பியோ ஒயிட்ல பிள்ளையாரும் இருக்கு.
பியோ பிள்ளையாரும் இருக்கு பாருங்க.
பிள்ளையாரும் இருக்கு.
கருப்பு இருந்துச்சு, தனி கருப்பு, அப்படியே கருப்புன்னா டார்க் கருப்பு எல்லாம் ஓடி முடிஞ்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
நான் அடுத்த முறை கட்டாயம் காட்டுறேன். லிங்கங்கள் இருக்கு பாருங்க. இந்த ஆதியோகி எல்லாம் பாப்போமே சும்மா.
ஓ ஓ.
இந்த ஆதியோகியில விலை பாருங்க, 360 ரூபா. 360 ரூபா ஆதியோகி பாருங்க.
வெறும் 360 ரூபாய்க்கு தான் இதை விற்கிறீங்க.
360க்கு விற்கிறோம்.
ஆ ஆ
இதை நாங்க அந்த பிரைஸுக்கு உங்களுக்கு தரேன். ஏன்னா அந்த நம்பிக்கையில தான் விற்கிறோம். பெஸ்ட் பிரைஸுக்கு கொடுக்குறோம். எங்களுக்கு இதுல லாபம் பண்றது இல்லை. நான் இது ஒரு ஹொபியா செய்யறேன்.
ஆ ஆ. ம்.
இதுல லாபத்தினதை விட ஆட்கள் விரும்பி வரணும், விரும்பி போகணும்.
ஆமாம்.
எனக்கு பிசினஸ் என்னது ஒரு சின்னல இருந்து வந்த விஷயம். அப்பாட கல்லு கடையெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு ஒரு சின்ன விஷயம், ஒரு பிடிச்ச விஷயம் ஒன்று.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் பிசினஸ் சும்மா பார்ட் டைமா செய்யற ஒரு விஷயம்.
ம் ம்.
இப்ப இந்த குபேரன் இருக்கு, எக்கச்சக்க குபேரன் இருக்கு. குபேரன் எல்லாம் பெஸ்ட் பிரைஸுக்கு இருக்குன்னா இதுல வேற வேற ஸ்டைல் இருக்கு, வேற ஒவ்வொரு டிசைன்ல இருக்கு, பெரிய பெரிய சைஸும் இருக்கு, சின்ன குட்டி குபேரனும் இருக்கு.
ஆ, குபேரன். ம் ம் ம்
இவ்வளவு குட்டி குபேரனும் இருக்கு, அவ்வளவு பெரிய குபேரன் இவ்வளவும் இருக்கு. எங்கள்கிட்ட நந்தி கிடக்கு, லிங்கம் இருக்கு, மீரா இருக்கு, சாய்பாபா இருக்கு. வெள்ளை சாய்பாபா எங்கள்ட்ட பட்டு பிரான்ச்சில இருக்கு.
ம்.
வெள்ளை சாய்பாபா இந்த பிரான்ச்ல முடிஞ்சு நான் எடுத்துட்டு வருவோம்.
ஆ
தனி பியோர் வெள்ளையில சாய்பாபா இருக்கு.
ஆ ஆ ஆ.
அப்படியே லிங்கம் ஐட்டம் எல்லாம் இருக்கு பாருங்க.
ம் ம் ம்
லிங்கம், குபேரன், கண்ணன் இருக்கு, ராதாகிருஷ்ணன் இருக்கிறாங்க, சந்தன ராதாகிருஷ்ணன் இருக்கு, சந்தன பிள்ளையார் இருக்குங்கள்ட்ட.
ம்.
இதை காட்டுங்க அண்ணா எடுத்து வச்சிருக்கிறத. இவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
இந்த பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு.
கண்ணன் புல்லாங்குழல்.
கண்ணன் புல்லாங்குழலோட இருக்கிற.
அதுல வெயிட்டை பாருங்க. நான் அந்த அந்த குவாலிட்டிக்கு அந்த இதுக்கு யோசிச்சு பாருங்க.
ஆ ஆ ஆ. உண்மையிலே நல்லா இருக்கு.
உண்மையில எனக்கே ஆசை, என்ன கடையை பார்த்து பார்த்து ரசிச்சு கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கொண்டே இருக்கேன்.
ம் ம் ம்.
எனக்கு அவ்வளவு ஆசை, ரசிச்சு ரசிச்சு செய்யறேன்.
இதை பாருங்க, கண்ணன் வெண்ணெய் திருடி சாப்பிட்றது எவ்வளோ அழகா செய்திருக்கிறேன் பாருங்க.
இதெல்லாம் நீங்க எங்கேயாவது இதை விட பெஸ்ட் ப்ரைஸுக்கு இருந்தா எங்கள்கிட்ட வந்து சொல்லுங்க.
ம்
அதாவது பிளாஸ்டர் பாரிஸ்ல செஞ்சதுகள் இருக்கு.
ம்
இங்கால APJ Abdul Kalam sir இருக்கிறார். அதை எடுத்து காட்டு.
ம்
ஷோரூமுக்கு இடம் இல்லை, அப்ப எல்லாம் சிலது கீழேயும் இருக்கு
ம் ம்
பாருங்க. APJ Abdul Kalam sir இருக்கிறார்.
ம்
அதை விட திருவள்ளுவர் இருக்கிறார். திருவள்ளுவர் இருக்கு. திருவள்ளுவர் வேறு டிசைன்ஸும் இருக்கு.
ம்
அதை விட நாங்கள் பர்மாலேருந்து இம்போர்ட் பண்றோம். சைனா, இந்தியா மட்டுமே. Burma is well known, like தேக்கு பூடன்னாலே பர்மா மிஞ்சி இல்லாத. இப்போ பர்மாலேருந்து நிறைய பொருட்கள் இம்போர்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
ம்
அதை விட என்ன பாருங்க, டைமர் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 30 நிமிஷம் டைமர். இது அப்படியே திருப்பி விட்டீங்கன்னா 30 நிமிஷம், 30 நிமிஷம் சரியா எடுக்கும்.
ம் ம் ம்.
இது அப்படியே வந்து முடியும். இதெல்லாம் ஒரு விரும்பி டேபிள்ல வைக்கக்கூடிய சாமாங்க.
Okay okay okay.
இதை பாருங்க, இது வந்து வைண்ட் பண்ணி விட்டீங்கன்னா அதான் இந்த டேபிள்ல இப்படியே ஆடி கொண்டு இருக்கும்.
ம்
அதான் இது ஆடி கொண்டு இருக்கும்.
ம் ம் ம்
அதாவது சாட்டிஸ்ஃபைங்கான ஒரு மென்டல் இதுக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸிங்கான இது.
ம்
அதை விட இப்படி இருக்கு மணிக்கூடு.
ம்
நீங்கள் பட்டன் அமர்த்தினீங்கன்னா ஒவ்வொரு டே மாறும், அதே மாதிரி மந்த் மாறும், டே மாறும், அலாமும் வச்சுக்கொள்ளலாம்.
ஆ ஆ ஆ
இப்போ நாங்கள் எல்லா நாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணோம். எங்களோட சுய தயாரிப்பும் இருக்கு.
ஆ ஆ
இந்த ஈஃபில் டவர் இருக்கு, லண்டன் ஐ இருக்கு, பிக் பென் டவர் இருக்கு. இதெல்லாம் கிளாக் வேலை செய்யும். இந்த மணிக்கூடு எல்லாமே வேலை செய்யும்.
ஆ
பெஸ்ட் ப்ரைஸுக்கு கொடுக்குறோம். இதை விட நீங்க எங்கேயும் எதிர்பார்க்கலாது. எங்கள்கிட்ட எல்லாரும் விரும்புற வெள்ளை 7 குதிரை ஃப்ரேம் இருக்கு. எல்லா விதமான சைஸ்ல வேற வேற கலர்ல இருக்கு. மஞ்சள் இருக்கு, ரெட் இருக்கு, ப்ளூ இருக்கு, வேற வேற சைஸ் பர்பிள் இருக்கு, சூரிய உதயம் உதயத்தோட சின்னனும் இருக்கு.
ம் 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 ம்
எல்லா விதமான சைஸும் இருக்கு, வேற வேற டிசைன் இருக்கு. இதுல முருகன் இருக்கு, பிள்ளையார் இருக்கு. இந்த ஷைனிங்க்கு நீங்க எடுக்க மாட்டீங்க, அதான் முக்கியம்.
ம் நல்ல சைனிங் என்ன?
இந்த ஷைனிங்க்கு நீங்க எடுக்க மாட்டீங்க. இந்த சூரியன் தான் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
இந்த சூரியன் சூரியன் தானே என்ன இது? சூரியனோட சேர்ந்தது என்ன?
இந்த ஷைனிங்க்கு நீங்க எடுக்க மாட்டீங்க.
ம் ம்
இதெல்லாம் ஹை குவாலிட்டி மிஷினை யூஸ் பண்ணி தான் பிரிண்ட் பண்றது. ஸோ இதெல்லாம் நீங்க இங்கேயும் எடுத்துக்கொள்ள மாட்டீங்க.
ம் ம். சூரியன் வாகனம் குதிரைன்னு சொல்லி நம்ம என்ன அப்படி ஒரு வரலாறு ஒன்று இருக்கு.
ஓ ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
அப்போ சூரியனும் குதிரையும் சேர்ந்ததை செய்து வச்சிருக்கு. ம் ம் ம்
இது இருக்கு. மரத்தால செஞ்ச வூட் ஹேங்கர்ஸ் இருக்கு.
ம் ம்
அதோட ஜானைக்கு வருவோம். எல்லாரும் விரும்புற ஜானை, இலங்கையை ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு பொருள்னா ஜானின்னு சொல்லுவாங்க. ஜானை ஆமை. ஸோ ஜானை ஐட்டம் சாக்க இந்த பாருங்கன்னா இந்த வெயிட்டை பாருங்க.
ம் ம்
உங்களுக்கு இதை தந்தம் தனியாக வரும். நீங்கள் ஃபாரினுக்கு கொண்டு போறோம்னா பேக் பண்ணி தருவோம். பபிள் போட்டு நல்லா சேஃபாக பேக் பண்ணி தருவோம் பாக்ஸோட.
ம் ம்
இதில் வெயிட்டை பாருங்க. இதெல்லாம் செம்ம குவாலிட்டி, செம்ம டிசைன்.
ம் ம்.
இதெல்லாம் நாங்கள் எங்களை சுய தராது.
இதெல்லாம் உங்களோட தயாரிப்பு தான் என்ன?
இதெல்லாம் எங்களை தயாரிப்பு.
நல்லா இருக்கு என்ன? இந்த இந்த எழுத்துக்கள் அடிச்ச மாதிரி எல்லாம் இருக்கு என்ன?
என்ன அச்சில போட்டு வடிவா அடிச்சு சரி. உண்மையாதான் சில பேர் அது இதான் கூட யங் இந்த ஜென்ரேஷன் ஆக்கள் விரும்பி எடுக்கிறாங்க. எழுத்து போட்ட ஜானே.
எழுத்து போட்ட யானை என்ன நல்லா இருக்கு.
உண்மை. இந்த வேற வேற சைஸஸும் இருக்கு.
ம் ம்
இந்த இதுல கேண்டில் வைக்கலாம். கேண்டில் வச்சு மெழுகுதிரி ஒன்று வச்சு அதை வட்டமா பாருங்க, எடுத்து பாருங்க, வடிவா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம். இது என்னத்துல செய்தது?
இது எல்லாமே ஒரு களி என்ன, ஒரு சீமெண்ட் மாதிரி ஒரு களி ஒன்றுல போட்டு செய்தது.
ஓகே ஓகே. ஆ சரி சரி சரி.
சரியா ஸ்ட்ராங் சீமெண்ட் மாதிரி அதே குவாலிட்டியில இருக்கும்.
ம் ம் ம்
அதை விட வால் கிளாக் இருக்கு, டேபிள் கிளாக் இருக்கு. இந்த மெட்டீரியல்லாம் பாருங்க, இவ்வளோ அழகா செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க.
ம் ம் ம்.
காட்டுங்க. அப்படியே நாங்கள் செட் பண்ணி தருவோம். பேட்டரியும் தருவோம்.
இது இப்போ செட் பண்ணி கொடுப்பீங்க என்ன இதுக்கு?
நாங்களும் செட் பண்ணி ஒரு பனசானிக் பேட்டரியும் கொடுப்போம் ஒரிஜினல்.
ஆ ஆ சரி சரி. ஆ
ஸோ நல்ல வடிவாக பாவிக்கலாம். இதில் வேறு வேறு கலர்ஸ் இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட் இருக்குது, இப்படி கிரே கலர் இருக்குது.
ம் ம். இது என்ன ஸ்ரீலங்காண்டிலே இருக்கிறீங்க?
ஸ்ரீலங்கா அண்டலி இருக்கு. மெமரபிள் வச்சாங்க
இப்போ வெளிநாட்டுல இருந்து வந்து போறார்கள் ஞாபகத்துக்கு வேண்டி கொண்டு போகலாம் என்ன?
ஞாபகத்துக்கு வச்சிருக்கலாம். உண்மையாதான் ஜானை தான்,
என் இலங்கையின் அடையாளம் ஒரு யானை தானே என்ன? இலங்கையில இருக்கிற முக்கியமான விலங்குகள்ல யானையும் உண்டு என்ன?
உண்மைதான் ஜானை இருக்கு.
ம் ம்
இது இப்படி இருக்கு. எல்லாரும் இப்போ ஒரு ஃபேஷனாக போகுது. அந்த மங்கி ஒன்று மூணு, ஈகிள் இல்லை அவுல் ஒன்று மூடுற மாதிரி, வாய் கண் எல்லாம் மூடுற மாதிரி.
ம் ஆ ஆ
ரெட் ஆமை இருக்கு. ஆமையெல்லாம் விரும்பி எடுப்பாங்க.
ஆ. இங்க பாருங்க, இதை வந்து ரெண்டாம சேர்ந்து இருக்கிற மாதிரி, சேர்ந்து இருக்கிற மாதிரி.
ஆமை சேர்ந்து இருக்கிறது. எல்லாம் தூக்கி பாருங்க. நான் வெயிட் எவ்வளோ குவாலிட்டியா இருக்குன்னு.
ம் ம்
சில லைட் வெயிட்டும் இருக்கு. நான் ஃபாரினுக்கு கொண்டு போற மாதிரி ஹெவி வெயிட், ஹெவி டியூட்டி மாதிரியும் இருக்கு எங்கள்கிட்ட.
ம் ம்
வால் ஹேங்கர்ஸ் இருக்கு. இப்படி வால் ஹேங்கர்ஸ் பாருங்க பாருங்கண்ணா.
ம் ம் இது எப்படி இது செய்யறது?
இதென்னா இதை செஞ்சுட்டு இதுக்கு மேலே நாங்கள் ஒட்டி விடுவோம். இதை மேலே ஒட்டி விடுவோம்.
மேலே ஒட்டி விடுறீங்க.
இதெல்லாம் செஞ்சுட்டு வழியாக ஒட்டி விடுவோம்.
ஆ ஆ ஆ
ஃபேர்மாக நிற்கும். இதை பாருங்க, ஷைனிங்கை பாருங்க. இப்போ இந்த கிரனைட் மாதிரி ஒரு லுக் கொண்டு இருக்குது.
ஓகே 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 ஓகே. நல்ல சைனிங் ஒன்று இருக்கு.
நல்ல ஷைனிங் கொண்டு இருக்கு.
ம்
எல்லாம் வச்சான்னா 50-60 வருஷம் அறக்காது.
ம் அப்படியே இருக்கு.
50-60 வருஷம் என்ன கூட இருக்குமே நான் கரண்டி பண்ண, நான் உயிரோட இருக்கும் வரைக்கும் இருக்கும்னு நான் சொல்றேன்.
ம் ம் ம்
அவ்வளோத்துக்கு கரண்டி பண்ணி தருவோம். நல்ல சாமான். அதை விட பாருங்க, ஈகிள் இருக்கு, லேடி இருக்காங்க, காட் இருக்காங்க, ஆல
ம் ம்
இருக்கு. இங்கால வந்தீங்கன்னா ஹேங்கர்ஸ் இருக்கு, டேபிள்ல வைக்கக்கூடிய மாதிரி அழகான ஜானைகள் இருக்கு, ஆமைகள் இருக்கு.
ம்
இது பாருங்க, வடியா இருக்கு. இதெல்லாம் டேபிள்ல வச்சா ஒரு நல்ல அழகு ஒன்று இருக்கு. இதுல
ம் பாருங்க, இது வந்து ஒரு இலங்கையின் அடையாளம் தான். ஸ்ரீலங்காண்டு அடிச்சிருக்கு.
உண்மைதான் இல்லைங்க இல்லைங்க. அதே மாதிரி ஆமைக்கும் அடிச்சிருக்கு.
ம் ம் பாருங்க, இது ஆமை இருக்கு. ஆமை வந்து இப்ப குறைஞ்சு கொண்டு வருதுன்னு சொல்லி நம்ம என்ன குறைஞ்சு கொண்டு வருது.
ஓ, குறைஞ்சி ஒன்று அரிதா வந்து ஒன்று இருக்கு.
எதிர்காலத்துல சில அப்படித்தான் இதுதான் ஆமை என்று சொல்லி காட்ட வேண்டிய இதுவும் வரலாம்.
உண்மையாதான் அந்த அளவுக்கு வந்துட்டு அரிதா வந்துட்டு.
ஏனென்றால் அந்த அளவுக்கு ஆமை இனம் வந்து இலங்கையில அழிஞ்சு கொண்டு வருது. இல்லை
இது லோ ஆக்களுக்குரியது. இது ஒரு பென் ஹோல்டு ஜானில
இது வந்து பாருங்க, இது வந்து இந்த
கண்ணை மூணு ஒரு ஜஸ்டிஸ் மாதிரி.
சட்டத்தரணியல் வந்து இந்த மேசையில வச்சு பயன்படுத்துறது. இப்படி ஒரு இது வந்து கோட்ஸ்லேயும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ, கோட்ஸில் இருக்கு, கோட்ஸில் இருக்கு.
கோட்ஸ்லேயும் வந்து வச்சிருக்கேன் இது.
இந்த பென் ஹோல்டர் இருக்கு, ஜானியால செஞ்ச பென் ஹோல்டர் பாருங்க.
ம் ம் ம்
அதை விட ஜான் ஐட்டம் மரத்தால செஞ்ச ஜானைகள் இருக்கு. எல்லா விதமான சைஸ்ல இருக்கு. இவ்வளவு பெருசு இப்பதான் ஒன்று கொடுத்துனாங்க. இதுல வந்து இவ்வளவு பெரிய பெரிய சைஸ்லயும் இருக்கு, குட்டி சைஸ்லயும் இருக்கு.
ஆ ஆ ஆ
கம்பேர் பண்ணி காட்டுறீங்க பாருங்க, தூரத்துல இருந்து இவ்வளவு சைஸும் இருக்கு எங்கள்கிட்ட.
ம் ம் ஆ ஆ
இங்க வாங்க, எல்லா விதமான கலர்ல இருக்கு. தும்பிக்கை தூக்கினது இறங்கினது எல்லாம் இருக்கு.
ம் ம்
இதெல்லாம் ஒரு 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 லெட்டர் ஒன்று எழுதி இதுல சும்மா ஒரு வேர்ட், ஒரு சும்மா ஒரு சென்டென்ஸ் ஒன்று எழுதி இதை இதுக்குள்ள வச்சுட்டு இப்படியே கொடுத்தீங்கன்னா ஒரு மெமரபிள் கிஃப்டா இருக்கும்.
ம் ம்
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் நினைக்கிறீங்க எங்கள்கிட்ட? சும்மா கெஸ் பண்ணுங்க பாப்போம், என்ன ப்ரைஸ் வருமாண்டு.
என்ன ப்ரைஸ் இது? ஒரு 500 ரூபா.
இல்லைண்ணா, 150 ரூபா. இங்க காட்டுங்க பாக்கோட 150 ரூபா.
அங்கே எழுதி இருக்கு என்ன. இதெல்லாம் வந்து வெறும் 150 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
நான் உங்களுக்கு ஃபாரின் கொண்டு போறோம்னா அதுக்கு எதாவது ரப்பிங் எல்லாமே போட்டு நாங்கள் தரமா உங்களுக்கு செஞ்சு தருவோம்.
எல்லாம் செய்து கொடுப்பீங்க. ம்.
ஜான் இதெல்லாம் சங்க ஐட்டம் என்ன, சங்கில செஞ்ச
இது சங்கில செய்த பொருட்கள் வந்து நிறைய பொருட்கள் வந்து சங்கில செய்தது இருக்கு. ம்
இந்த பேட்டிங் ஜானைகள் இருக்கு, சர்ஃபிங் போர்டு இருக்கு, ஸ்டாண்ட், ஆமைகள் இருக்கு, மரத்தால செய்த ஆமைகள் எல்லாம்.
ம்
அதை விட மரத்தால செஞ்ச குதிரை வண்டியில் இருக்கு, ஜான வண்டி, மாட்டு வண்டியில இருந்துச்சு, ஜான வண்டியில மாட்டு வண்டியில இருந்துச்சு. ஆனா எல்லாம் ஓடிட்டு வந்த உடனே குதிரை வண்டியில மிஞ்சி போய் கிடக்கு கொஞ்சம்.
ஆ ஆ ஆ பாருங்க, இது குதிரை வண்டில்.
குதிரை வண்டியில், குதிரை வண்டியில எடுத்து காட்டுறேன் பாருங்க.
ம். மரத்தால் செய்திருக்கிறீங்க என்ன?
மரத்தால செஞ்ச சில்லெல்லாம் சுத்தும் பாருங்க.
சிலெல்லாம் சுத்தம்.
அதை விட ட்ரெயின் இருக்கு எங்கள்கிட்ட, கார் இருக்கு, சகல விதமான கார் இருக்கு. பழைய விண்டேஜ் கார்களும் எங்கள்கிட்ட இருக்கு. மரத்தால செஞ்ச வேன் இருக்கு.
ம் ம் அதுதான் பழைய கார், பழைய மாடல் கார் என்ன?
சீப் ஐட்டம் செய்யறோம். அந்த காரை காட்டுங்க, பழைய காரு எல்லாம் உங்களோட வீட்டை அலங்காரப்படுத்துறதுக்கு அழகான பொருட்கள்.
ஆ ஆ ஆ
இந்த சீப்புகள் இருக்கு. இந்த இதெல்லாம் எங்கள்கிட்ட ஊதுபத்தி ஸ்டாண்டுன்னா ஒன்றுதான் மிஞ்சி போய் கிடக்குன்னா பாருங்க, ஊதுபத்தி வைக்கிற ஸ்டாண்டு.
ஆ ஆ அது பற்றி.
இப்படி ஊதுபத்தி ஸ்டாண்டும் இருக்குன்னா ஜானியில வச்சது ஊதுபத்தியை வச்சு விட்டா இப்படியே ஊதுபத்தி கீழே கொட்டும், அழகா சேஃபா இருக்கும்.
ஆ சரி சரி. ம் ம் ம்
ஊதுபத்தி ஸ்டாண்ட் இருக்கு. மரத்தால செஞ்ச
மரத்தால் செய்த சீப்பு பாருங்க, மரத்தால் செய்த சீப்பு.
சீப்பு,
கூடுதலாக நாங்கள் பிளாஸ்டிக் தான் பயன்படுத்துவோம்.
நீம்ல செஞ்ச தீப்பு,
ஆனால் மரத்தாலேயே செய்த சீப்பு இது.
மரத்தால செஞ்ச
ம்
இருக்கு. இதெல்லாம்னா பர்மால இருந்து இம்போர்ட் பண்ண சாமாங்க.
ஆ ஆ
இதெல்லாம் ஒரு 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 பவுல் ஒன்று வைக்கலாம் வடிவா ஸ்டாண்ட் மாதிரி.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் அதோட குவாலிட்டி அந்த ஃபினிஷிங்க்கு எங்கேயும் எடுக்க மாட்டேன். உண்மையாக சொல்றேன்னா இலங்கையில கூட அது கஷ்டம் இந்த ஷைனிங்க்கு எடுக்கிறது.
ம்
பர்மாண்டா எல்லாருக்கும் தெரியும், பர்மா மியன்மார்ன்றது மரத்துக்கு பேர் போன ஒரு நாடு.
ஆமாம் ஆமாம். ஓ, பேர் போன இடமா.
அங்கிருந்து நாங்கள் இம்போர்ட் பண்ண ஒரு மிலிட்ரி கண்ட்ரோல் நாடு எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
ஆனால் அது இங்கேருந்து நாங்கள் இம்போர்ட் பண்ற சாமாங்க, அரிதான சாமாங்க எங்கள்கிட்ட வடிவா எடுத்துக்கொள்ளலாம்.
ம் ம் ம். இது சின்ன கடை டொய்ஸா?
சின்னாக்கள் டாய்ஸ் என்ன ஜானியை பசில் மாதிரி செஞ்சு பொறுத்துறது பொருத்தம்.
யானையை பொருத்தணும் என்ன? ம்.
சின்னாக்கள் விரும்பி செய்வாங்க. அதுவும் ஜானை தான், எல்லாரும் ஜானையை தானே விரும்புறது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இதுவும் ஜானை தான், எல்லாம் ஜானை தான்.
ஆ, எல்லாமே யானை தான் இது. ஆ ஆ.
அடுத்து எங்கள்கிட்ட பெரிய மணிக்கூடு இருக்கு. உங்களோட வீட்டை அலங்காரப்படுத்துறதுக்கான பெரிய மணிக்கூடுகள் இருக்கு.
இது நாங்கள் அந்த வடிவேலுன்னு ஒரு படத்துல பார்த்தோம்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி தூக்கி ஒன்று வர மாதிரி தான், அதே மாதிரி ஒரு மணிக்கூடு.
ஆ, என்ன?
ஆனா இது வேலை செய்யும்.
ஆ,
இதெல்லாம் பழைய கால மணிக்கூடுகள் எல்லாம் வேலை செய்யும், பேட்டரி போட்டது.
ம் சரி.
தேக்கில் செஞ்ச மணிக்கூடுகள், தேக்கில் செஞ்ச மணிக்கூடுகள்.
தேக்கில் செய்தது என்ன?
உங்களுக்கு எங்க தேவையோ யாழ்ப்பாணத்துக்குள்ள இருந்தாலும் இல்லை வடமாநிலத்துக்குள்ள இருந்தாலும் நாங்கள் உங்களை வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்கி தருவோம், சேஃபா கொண்டு வந்து இறக்கி தருவோம்.
ம் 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 ம்
அதை விட இங்கால வந்தோம்டா மர சாமாங்க எங்கள்கிட்ட எக்கச்சக்கம் இருக்கு.
ம் ம்.
இடம் இல்லை நாடுக்கு அவ்வளவுக்கு சாமாங்க கூடியிருக்கு, கீழே வச்சிருக்கோம்.
கீழே வச்சிருக்கிறீங்க என்ன?
இந்த இதெல்லாம் அப்படியே இந்த பாருங்க, அந்த கிடக்கு பாருங்க, அப்படியே சிவர்ல தொங்க விட்டா அப்படியே தந்தத்தோட வரும்.
ஆ ம் ம்
இங்க பாருங்க, தந்தத்தோட வரும், அழகா இருக்கும்.
ஆ ஆ
அப்படியே அம்சமா இருக்கு.
ம்
இதுல வேற வேற சைஸ் இருக்குந்தா, ரெண்டு சைஸ் இருக்குங்க பாருங்க.
ம்
இதுல ரெண்டு சைஸ் இருக்கு எங்கள்கிட்ட. அதை விட பிராஸ்ல செஞ்ச விளக்குகள் இருக்கு பாருங்க.
ம் ம் ம்.
கருக்காது, எந்த நம்பிக்கையிலும் நாங்க தரோம். எங்கள்கிட்ட 2-3 வருஷமா
விளக்கு இது மேலே வந்து பிள்ளையாட்ட முகம்.
பிள்ளையாடமும் இப்படி கொழி விடுறது, அதுல கொழி விட்டுருக்காங்க.
ஆ, அப்படியே கொழி விடுறது என்ன?
அது மாதிரி
ஆ, அதை காட்டுங்க. அதில் கொழி விட்டுருக்கு பாருங்க. அதை மாதிரி எப்படி இருக்கும். ம்
இருக்கு. அடுத்த வால் ஹேங்கர்ஸ் இருக்கு இங்கால. இங்கால வாங்க வந்து பாருங்க வடிவா. வால் ஹேங்கர்ஸ் இருக்கு, சூரியன் சந்திரன் இருக்கு, ஜானிகள் இருக்கு.
ம் ம் ம்
மரத்தை வீட்டு சிவர்ல தொங்க விடுறதுக்கு எல்லாம் சகல பொருட்களும் இருக்கு. இந்த நான் சொன்னேன் கார்கள் கலைக்கு என்ன கார்கள் இருக்கு, பழைய பழைய கார்கள், ரப்பர் ஐட்டம் இருக்கு.
ம் ம் ம்
இதெல்லாம் ஸ்ரீலங்கன் ரப்பர், அங்கேயும் இம்போர்ட் பண்றதுல இலங்கையின் ஓன் ரப்பர், இலங்கையிலே விளைந்த ரப்பர் இதுகள் இருக்கு.
ஆ ஆ ஆ. அதுலேயும் ஒரு குதிரை வண்டி ஒன்று பெருசு இருக்கு.
அதுல ஒரு பெரிய குதிரை வண்டியில் இருக்கு. அதை விட அழகான குதிரை வண்டியில் ஒன்று காட்டுறேன் வாங்க.
ஆ ஆ ஆ
இந்த பழைய கார்கள் இருக்கு.
ம்.
கார்கள் இருக்கு. இதான் அந்த குதிரை வண்டியில் பாருங்க, அழகான நீளமான குதிரை வண்டி.
இதெல்லாம் நல்லா நல்லா இருக்கு. ம்
காட்டுறேன், சில்லு சுத்தும் எல்லாமே இருக்கு.
ம் ம்.
நீங்க எடுத்து பாருங்க, நீங்க எடுத்து
பாருங்க, குதிரை வண்டி எல்லாமே அசையக்கூடிய வகையெல்லாம் செய்திருக்கிறேன்.
எல்லாம் அசையக்கூடிய வரையில சேஃபா ஃபோரினுக்கு கொண்டு போற மாதிரி ரேப் பண்ணுவோம்.
ம்.
வீட்டை யாழ்ப்பாணத்துல வைக்கிறனால நான் அழகா உங்களுக்கு ரேப் பண்ணி தரோம். வடிவா சேஃபா நீங்க கொண்டு போய் எல்லாம் தேக்கணும் தேக்கு.
என்ன மரம் இது? தேக்கு மரம் என்ன? ம்
அடுத்த வாங்க, இப்படியே கீடெக் ஐட்டம் இருக்கு. இம்போர்ட் கீடெக் மட்டுமே இல்லை, எங்கட கீடெக்கும் இருக்கு. நீங்க அப்போ பார்த்து ஜானையில செஞ்ச அதே மெட்டீரியல்ல செஞ்சு பாருங்க, ஷைனிங்கை பாருங்க, அதுல செஞ்ச கீடெக்.
ம் ம்
இதெல்லாம் இலங்கையை ஞாபகப்படுத்துறதுக்கு ஏற்ற சகல பொருட்களும் இங்க இருக்கு.
ம் ம் ம்.
தான் இலங்கைக்கு ஏற்ற மாதிரி. ஆனா உண்மையா சொல்றேனே, நான் எங்கள்கிட்ட இந்தியாவில இருந்து இம்போர்ட் பண்ற கீடெக் இருக்குதான். எங்களை லாபத்தை விடுங்க. ஆனா இதுவா இதுவாண்டா நான் இதை தான் சூஸ் பண்றேன்.
ஆ ஆ
இது எல்லா இடமும் எடுத்துக்கொள்வீங்க, ஆனா இது எடுக்க மாட்டீங்க, இது எடுக்க மாட்டீங்க.
ஆ ஆ. ஓ, இது எடுக்கல அது.
இது இதே மாதிரி வர்ணிச்சு இதெல்லாம் கஷ்டம் என்ன.
ம் ம்.
இந்த விலைக்கெல்லாம் நீங்க இதெல்லாம் எடுத்துக்கொள்ள மாட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளவு குவாலிட்டிக்கு நல்ல வேர்த்தா தாரம். இந்த ஜான தந்தம் இருக்கு கீட்டை பாருங்க, அந்த தந்தம் இருக்கு.
ம் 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 ம்
அதை விட நான் காய்ச்ச மாதிரி இந்த கீட்டைக்கும் இருக்கு.
ம்
மெட்டல் கீட்டை, ஆஞ்சநேயர் இருக்கு, இது இருக்கு, புத்தா இருக்கு, அதை விட கிருஷ்ணர் இருக்கு, எல்லா விதமான
ம் ம் ம். உங்களோட விரும்பின யாரோ அவற்றை வேண்டிக் கொள்ளலாம். பாருங்க, ஆஞ்சநேயர் விருப்பம் வேண்டாம் ஆஞ்சநேயரை வேண்டலாம், புத்தர் விருப்பம் வேண்டாம் வேண்டலாம்.
அதே தான்.
எல்லா கடவுளருக்கும் ஏற்ற மாதிரி வந்து கிட்டக்கு வந்து.
எல்லாரும் யோசிப்பீங்க கிறிஸ்டியன் சாமான் இல்லையாண்டு. இல்லை, ஆண்டனி இருக்காரு இங்க, கிராஸ் இருக்கு, ஜீசஸ் கிராஸ் இருக்கு, ஜீசஸ் கிராஸ்ல வேற வேற கலர்ஸ் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
மேலே இங்க பாருங்க, இந்த பிள்ளையார் இருக்கு, ராதாகிருஷ்ணனுக்கு.
ஆ
இது கத்தி மெட்டலால செஞ்சது பூட்.
ஆ
அதை விட இதை பாருங்கன்னா இதுல எங்கள்கிட்ட நிறைய முடிஞ்சு இதுவெல்லாம் இப்ப இருக்கிற டிசைன் பூட்ல செஞ்ச லேசர் கட் பண்ண கீ ஹோல்டர்ஸ்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ம்
இல்லைன்னா லேசி வெளில கொழி விட்டீங்கன்னா அழகா இருக்கும், இது அழகா இருக்கும்.
ம்
இதை விட வேறு டிசைன்ஸ் இருக்கு, பட்டர்ஃப்ளை இருக்கு, ஹோம் ஸ்வீட் ஹோம் எல்லாமே இருக்கு, இதுவும் எங்கள்கிட்ட இருக்கு.
ம் ம் ம்.
இங்க வந்தீங்கன்னா வாட்டர் ஃபவுண்டனுக்கு நிறைய எக்கச்சக்கம் இருக்கு. ஆனா அதுக்கு முதல் மெயின் ஹீரோ உங்களுக்கு காட்டணும். இங்க வாங்க, இதெல்லாம் எல்லாம் பெருமதியான சாமாங்க தான்.
ஆ ரைட் ரைட். ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா இதை சொல்லுங்கண்ணா, இதன்னா உண்மையா சொல்றேனே, இப்போ டூரிஸ்ட் பிளேஸுக்கு போனீங்கன்னா இதுல உண்மையான விலை எடுத்து பாருங்க.
ம்
ஒரிஜினல் பிராஸ் 9500 ரூபா விற்கிறாங்க காலியில.
ம்
இல்ல இல்ல, நான் எங்கட பிரைஸ் 2775 ரூபா, 4 மடங்கு வச்சு விற்கிறான்.
ம் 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 ம்.
அப்படிதான் அங்க விற்கிறான்.
அது சரி.
ஆனா எல்லாரும் அங்க வாங்குவாங்க. ஏன்னா அது ஒரு விலை கூடின ஒரு பெருமதியான சாமான். அதுல அதே பொருள் தான் எங்கள்கிட்டயும் இருக்கு. அது விளங்கி கொள்ளணும் நிறைய பேருக்கு.
ஆமாம் ஆமாம். ஓ ஓ ஓ.
அது ஒரு மாயையாவே இருக்கு நிறைய பேருக்கு.
ம் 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 ம்
இப்ப இப்படியான பொருட்கள் சகல விதமான டிசைன் எங்கள்கிட்ட இருக்கு, பார்த்துக்கொள்ளலாம்.
ம்
இவ்வளவு தான் இப்போதைக்கு எங்கள்கிட்ட இருக்கிற கலெக்ஷன். இதெல்லாம் சொவனியர்ஸ் லைக் மெமரபிளா வச்சிருக்கலாம். அப்புறம் இது வர்ற மெயின் ஹீரோ தூக்கி காட்டுவோமே.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம்.
இதுல எங்கள்கிட்ட ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இப்போதைக்கு பேலன்ஸ் இருக்கு.
ஆ ஆ ஆ
பாருங்க, கறக்கவே கறக்காது. ஸோ வெயிட்டை பாருங்க, வெயிட்டை பாருங்க.
நல்லா இருக்கு என்ன?
அதான் பிராஸில் வெயிட்டை பாருங்க.
ம் ம் ம்
இவ்வளோ சாமான் எங்கள்கிட்ட இருக்கு.
ம்
இதெல்லாம் வச்சிங்கன்னா வீட்டை காலம் காலமா இருக்கும், அம்சமா இருக்கும் வீடு.
ம் ம் ம்
இருக்கு, புத்தா இருக்கு,
ம்
ராதாகிருஷ்ணர். அதெல்லாம் பெருசு, கான்கிரீட்ல செஞ்ச சரியா வெயிட்.
ம் விவேகானந்தர், விவேகானந்தர்.
விவேகானந்தர் இருக்கிறார், விவேகானந்தர் இருக்கிறார், நிக்கிற விவேகானந்தர்.
ம் ம்
வாட்டர் ஃபவுண்டன் இருக்கு, இந்த ஓடி ஒன்று இருக்கு, இதே காட்டலாமே, இங்க வாங்க பாருங்க.
இதை காட்டுங்க.
ஓடி ஒன்று இருக்கிற வாட்டர் ஃபவுண்டன்.
ம் ம்
இதுக்கு நாங்கள் சகல மோட்டர், பால், இந்த மேல மேல உருள பால் எல்லாமே உங்களுக்கு சேர்த்து தருவோம், செட்டப் பண்ணி தருவோம், செக் பண்ணி தருவோம். எந்த பிரச்சனையும் வர எங்க கொண்டு போனாலும் அதுக்கேற்ற மாதிரி ரேப் பண்ணி தருவோம்.
ம் அதோட முருகன்.
முருகன்.
ம்
இதெல்லாம் நீங்க ஒரு 2 கிலோமீட்டருக்கு தண்ணியை மாத்தினீங்கன்னா சரி, ஃபில்டர் போட்ட விட்டீங்கன்னா பெர்ஃபெக்டாக எவ்வளோ வருஷமும் ரன் ஆகும். அவ்வளோத்துக்கு நம்பிக்கையான சாமான்.
ம் ம்
அதை விட இந்த கிஃப்ட் பாக்ஸுகள் இருக்குன்னா இதெல்லாம் எங்கள்கிட்ட பெஸ்ட் ப்ரைஸுக்கு எடுப்பீங்க. நீங்க எந்த ஃபேன்சி கடைக்கு போனாலும் இந்த ப்ரைஸுக்கு எடுக்க மாட்டீங்க. கிஃப்ட் பாக்ஸுகள் இருக்கு, குட்டி குட்டி பொட்டு பாக்ஸுகள் இருக்கு.
ம் ம்
அடுத்து மெயினானா நாங்க ஹோல்சேல் செய்யறோம். இப்போ வெட்டிங்ஸுக்கு இப்போ நம்ம பிரபல, நான் அதை பேர் குறிப்பிடக்கூடாது, பிரபல வெட்டிங் கார்டு நிறைய நிறைய நிறுவனங்களுக்கு நாங்க தான் சப்ளை செய்யறோம்.
ம்
ஹோல்சேலா கிஃப்ட் கொடுக்கறதுக்கு. இப்போ 800 கிஃப்ட், 800 பிள்ளையார் கொடுக்க போறாங்க வெட்டிங் கேட்டா அது எங்கள்கிட்ட வருவாங்க.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ
அவங்களுக்கு இந்த பிரைஸ் இல்ல, அவங்களுக்கு ரிட்டைல் பிரைஸ் இல்ல, ஹோல்சேல் பிரைஸ் கொடுத்தோம்.
ஆ சரி.
ஹோல்சேலா நாங்க என்ன வேற வேற நிறுவனங்களுக்கு கொடுக்குறோமோ அதே விலையை நாங்க கொடுப்போம், விலை கழிவுல கொடுப்போம்.
ம் ம் விலைக்கடையில் கொடுப்பேன். விலைக்கடை.
அப்ப எங்கள்கிட்ட அது நீங்க பர்சனலா வந்து கதைச்சிங்கன்னா நாங்க உங்களுக்கு அதுக்கான பெஸ்ட் ப்ரைஸ் தருவோம்.
ம் ம்
கிறிஸ்டியன் சாமாங்க இருக்கு, இதை மிஸ் பண்ணலாமா?
ம் ம்
நாங்க கிறிஸ்டியன் சாமாங்க எவ்வளவோ இருக்கு பாருங்க.
ம் ம்
மாதா இருக்காங்க, ஜேசப்பா இருக்கு, அண்டனி இருக்கு, பிளாஸ்டர் பைஸ்ல செஞ்சது இருக்கு.
ம் ம்
ஸோ இவ்வளவும் இருக்கு, இதை விட நிறையவும் இருக்கு.
ம்
வாங்க வந்து கண்டிப்பா பாருங்க கடையை.
ம் ம் ம்
சிவபெருமான் இருக்க பாருங்க, அந்த கோணேஸ்வரர் சிவபெருமான் மாதிரி.
ம் இது இது
இந்த ஹேங்கர்ஸ் இருக்கு, ஹேங்கர்ஸ் எங்கள்கிட்ட பிரபலம். வாங்க பாருங்க,
ஆ
எல்லாம் அடிச்சு விட்டா ஒரு நல்ல சவுண்டாவே இருக்கும்.
நல்ல சார். ம்
இதுல ஜாயிண்டான ஒரு பெரியவர் இருக்கிறார் பாருங்க.
ம் ம்
வாங்க கிட்ட வாங்க, சவுண்டை கேளுங்க. இதெல்லாம் நல்ல உயரமான ஒரு வீட்டுக்கு வச்சு விட்டா அப்படியே அம்சமா இருக்கு.
நல்ல ஒரு சவுண்டு. ம் ம்
இதுல ஒரு பீஸா பங்கள்ட்ட மிஞ்சி கிடக்கு, இல்ல ஒரு பீஸான் இருக்கு பங்கள்ட்ட.
ஒரு பீஸ் தான் நம்மகிட்ட இருக்கு. ம் ம்
வேற சின்ன சின்ன ஹேங்கர்ஸும் இருக்கு. இந்த இப்படி இப்படி ஹேங்கர்ஸும் இருக்கு, சின்ன சின்ன ஹேங்கர்ஸ்,
ஆ சின்ன ம் ம்
வேற வேற கலர்ஸும் இருக்கு. ஸோ இவ்வளவும் இருக்கு, இதை விட நிறையவும் இருக்கு. வாங்க வந்து பாருங்க. ஒவ்வொரு மாசம் நாங்க புது புது சாமான் கொண்டு வந்து இருப்போம்.
ம் ம் சரி.
குத்து விளக்குகள் இருக்குங்க. நம்ம மற்ற பிரான்ச்செல்லாம் நாங்கள் பெரிய பெரிய குத்து விளக்கு வச்சிருக்கோம். ஆனால் இங்கேயும் இருக்கு சின்ன சின்ன குத்து விளக்குகள். கருக்காது, நம்பி எடுக்கலாம்.
ம் ம்
நல்ல விலைக்கு, சிறந்த விலைக்கு கருக்காத குத்து விளக்குகள் தரோம்.
ம்
அழகான அழகான குத்து விளக்குகள் சோடியாவும் தருவோம். சின்ன சின்ன வாஸ் ஐட்டங்கள் இருக்கு.
ம் ம்
அதான் ஃபவுண்டன் காட்டுவோம். ஆனால் ஷெல்ஸ் மாதிரி இருக்கு.
ம் ம்
எல்லாம் அழகான இதுகள். வேறு வேறு கலர்ஸ் இருக்கு. பிளாக் இருக்கு, க்ரீன் இருக்கு, பிங்க் இருக்கு, ப்ளூ இருக்கு. ஒரு கலர்ஸ் இது நல்லா ஓடுது எங்கள்கிட்ட.
ம் ம் ம்
இந்த ப்ரைஸை நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் அப்படி யோசிங்க, இப்படிதான் இந்த விலைக்கு கொடுப்பாங்களாண்டு அப்படி இருக்கு.
ஆ
அதை விட ஃபவுண்டன் பார்ப்போம். வேற நிறைய சாமான் இருக்கு, வாங்க வந்து கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா வாங்காம ஒண்ணும் போக மாட்டீங்க. அவ்வளவுக்கு நிறைய சாமான் இருக்கு. ஃப்ரேம் ஐட்டம் இருக்கு, சாமி ஃப்ரேம் ஐட்டம் இருக்கு. போல்ல ஹேங் பண்ற எக்கச்சக்க சாமான் இருக்கு. ஒரு வீட்டை நீங்க அலங்காரப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எங்க கடையை வந்து பாருங்க. உங்களுக்கு அப்ப உங்களை எங்க கடையில உண்மையான அருமை விளங்கும். உண்மையா இந்த பிரைஸுக்கும் அவங்க கொடுக்குறாங்களான்னு நீங்க கண்டிப்பா யோசிப்பீங்க. இது எங்கள்ட்ட ஃபவுண்டன்கள் இருக்கு, சிவபெருமான், புத்தா, பிள்ளையார் சின்னதான் இருக்கு, பெருசெல்லாம் முடிஞ்சு ஆதியோகி கடைசி பீஸ் இருக்கு. அப்படியே அவருக்கு அபிஷேகம் செய்யற மாதிரி தண்ணி வந்து கொண்டே இருக்கும். இப்படியே சுத்தி சுத்தி இருக்கு.
ஆ ஆ ஆ
குபேரன் இருக்கு, ராதாகிருஷ்ணர் இருக்கு, புத்தா இருக்கு.
ம் ம்
இதை விட நிறைய இருக்கு, வாங்க வந்து பாருங்க. இப்ப நீங்க வர்ற நேரம் இதுகள் இருக்குமோ தெரியாது, ஆனா இதை விட புது டிசைனும் வந்து இறங்கி இருக்கு எங்கள்ட்ட.
வந்துடுறேன் வந்து.
அதை விட கார்டன் மாதிரி செட்டப்லயும் இருக்கு.
ம்
குட்டி இருக்கு, பெருசு இருக்கு. இதை விட நிறைய டிசைன்ஸ் இருக்கு, வந்து பாருங்க. உள்ளுக்குள்ள இவ்வளவு பெருசும் இதெல்லாம் சுத்தும், இந்த பால் சுத்தும், இதோட தண்ணி ஃப்ளோ ஆகும், நல்ல நீட்டா இருக்கும்.
ம்
அதை விட வால் ஹேங்கர்ஸ் இருக்கு. இதெல்லாம் சரியா சீப். நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் இதுல உண்மையான விலைகள். விரும்பி செய்யறோம் இந்த கடையை, லாபம் நட்டம் அதை விடுங்க, விரும்பி செய்யறோம்.
ம் ம்
இதை விட நல்ல ஒவ்வொரு நாளும் அழகுபடுத்தி கொண்டிருப்போம் இந்த கடையை.
ம்
ஒரு நாள் இங்க இருந்தா அடுத்த நாள் அங்க இருக்காது, இடத்த மாத்துவோம்.
ஆ ஆ
என்னோட இருக்கிற ஊழியர்கள் சிறந்த ஆட்கள், சிறந்த ஆட்கள்.
ம்
அவங்க நல்லா வேலை செய்யறாங்க.
ம்
அவங்கள மாதிரி உண்மையா நான் கொடுத்து வச்சுக்கணும் கிடைக்க உண்மையா.
ம் ம்
ஸோ அவங்க நல்ல நீட்டா செய்யறாங்க, ஆசையா செஞ்சு கொண்டிருக்கோம்.
ம்
வாங்க வந்து விசிட் பண்ணுங்க.
ம்
உங்களுக்கு ஆனா சும்மா சொன்ன மாதிரி அண்ணாட யூடியூப்ல சொன்னீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ம்
அதை விட வாங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுங்க.
ம்
பொருட்களை விலையை பார்த்துட்டு வெளியில கம்பேர் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அப்ப உங்களுக்கு தெரிய வித்தியாசம் தெரியும். உங்களுக்கு இப்ப பார்க்க என்ன யோசிக்கிறீங்களோ தெரியும், விலை கூடவா இருக்கும், ஐயோ ஃபேன்சியா இருக்கு அப்படின்னு இல்ல, வாங்க டீசென்டான விலைக்கு நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் எங்கள்கிட்ட இருக்கு.
ம் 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 ம்.